அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டே நிமிஷத்தில் ஒரு அருமையான டீ கடை கார போண்டா செய்யலாம் வாங்க. அதுக்கு ஒரு கப் அரிசி மாவு, ஒரு கப்பு கடலை மாவு, மிளகாப்பொடி ரெண்டு ஸ்பூன், ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, நல்ல சூடான எண்ணெய் ஒரு ஸ்பூன்னு, வெங்காயம், பச்சை மிளகாய், கொத்தமல்லி, கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு நசுக்கினது எல்லாத்தையும் போட்டு நல்லா தண்ணி ஊற்றி கெட்டியாக கலந்துடணும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கெட்டியாக கலந்து எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துட்டால் அருமையான டீ கடை போண்டா ரெடி ஆகிடும் ரெண்டே நிமிஷத்தில். இதே மாவில் இன்னொரு ரெசிப்பியும் செஞ்சு காட்டுவேன், மறக்காமல் பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு வந்து சேரும். இதே மாதிரி எல்லா போண்டாவையும் போட்டுக்கலாம். ஒரு ரெண்டே நிமிஷம்தான் இந்த வீடியோவும், ரெண்டு நிமிஷம்தான். பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டீ கூட சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். கார போண்டா, வெங்காயம் கார போண்டா, டீ கடை போண்டா. அதுவும் இதில் எதுவுமே சோடா மாவு எல்லாம் எதுவுமே கலர் சோடா மாவு எதுவுமே கிடையாது. எல்லாம் வீட்டில் இருக்கிற பொருள் தான். நன்றி, வணக்கம், பாய்.